Hello hello.
On பண்ணிட்டேன்.
மியூசிக் போடல.
ம் ம் சரி.
அப்படியே.
ஹல ஹல பாக்குண்டா நல்ல மலருண்டா வாழ் மலராய் நோக்குண்டா
ஆமா.
துல்பாதிரி மேனி துன்பிக்கையா உண்பதோ
ஆமா.
தப்பாமல் சார்பாதோ அந்த மக்கு. வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை பணி பூண்டு
ஆமா.
வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பாள் வெள்ளை
வைத்திருப்பாவையை.
வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு எங்களை
ஆமா.
இப்படி அரியாசனத்தில் வைத்து சரியாசனங்காத்த தாயே. தானே அதந்தோம் தன்னன்னை தந்தனை தோந்தானனை அம்மன் நல்ல அறிவு யானை மூகம் தேவன் கூடமே அதாலே அம்மா சொல்ல அறியாராம அர்வானோ அங்க குடியிரோபவில் தாரே ஐயா என்ன அறியாராம அர்வானோ ஐயா என்ன அறியாராம அர்வானோ அங்க இரு கையிலோ வீசுகோரோ. பார்வதியாவில் பாடிக்கே ஹரி பரமசிவன் கதைகள் அந்த சரஸ்வதியாவீணை அந்த சதுர்முகவன் இசை கோடி வல்லமேறி குவானை கிளியே உனக்கு வந்துதவாய் கல்லை மாறு அம்மா இடமேறி குயனை கிளியே ஐயா எமக்குதவ சரஸ்வதியை மல்லையின் மேலே வாழுகின்ற ஐயம்மாய கிருஷ்ணாருள் பூரி இருக்கங்குடிதானிலே அம்மா அம்மா மாரி அம்மா துணை இந்த கலங்கடிய நகரில் அம்மா நாக சக்தி அருள் பூரி இந்த நல்லை எம்பலம் தளத்தில் ஐயன் நல்லையப்பர் காந்தி அங்க எந்தனுக்கு அருள் பூரி அந்த மூவாற்றங்கரையாதி அம்மா மூவாற்றங்கரையாதி அந்த சீவலப்பேரி ஊராதி ஆண்டி நல்ல மாயான் அழகு பிள்ளை சுடரே அடியாளுக்கு காவல் மங்களந்தனிலே ஹைகோட்டு மகரா அடியாளுக்கு அருள் இந்த நாகர் கோவில் தனிலே என் தாயே புவனேஸ்வர் எனக்கு அருள வேணும். இந்த கரிச குலநகரில் கருமாரி வருவாயம் அந்த இலங்கை நல்ல நகரில் அப்பன் இலங்கை நல்ல நகரில் முனீஸ்வரா ஓடி வருவார்.
வட்டமிட்டு ஆடி வரும் வடபத்திரகாளி வடதிசை காவல் நெல்லு.
வடதிசை காவல் நில்லே.
மேலக்கோட்டம் வாசலிலை மேகலவர்ணா காவல் நெல்லு.
மேகலவர்ணா காவல் நில்லே.
தெற்கு கோட்டை வாசலிலை செஞ்சுடலம் மாயாண்டி காவல் நெல்லும்.
காவல் நில்லும்.
கீழக்கோட்டை வாசலில ஐயா கிணபூதம் காவல் நெல்லும்.
காவல் நில்லும்.
என் நாவு தவறிடாமல் நல்குரலும் மங்கிடாமல்
நல்குரல் மங்கிடாமல்
என் சொல்லதுவும் தலைக்க வேணும். துணப்புலவர்கள் வாழ வேண்டும்.
துணப்புலவர்கள் வாழ வேண்டும்.
இவர்களோடு பொன்காசி விளையும் தென்காசி ரோட்டிலை
ஆமாம். தென்காசி ரோட்டிலே
சீதபருப்பநல்லூர் சமத்துவபுரத்திலை அடியிழந்த ராமன் அன்னை சீதாலட்சுமி சுவாமி இளையவர் லட்சுமண பெருமாள் ஆஞ்சனையால் பெற்ற மகன் அனுமந்தன் படையளக்கும் பகவான் பார்வதி நாகசக்தி முப்பிடாதி மாரியம்மா பத்திரகாளி முத்தாறு ஞானமூர்த்தீஸ்வரன் அப்பன் முனியேஸ்வரன் இவர்கள் மட்டும்தானே இந்த மாநிலமெல்லாம் பேர் விளங்கி வரக்கூடிய இந்த மாதரசிபுரத்திலே என் அரண்மனையிலே இருக்கக்கூடிய என் தாய் பத்திரகாளி அம்மா மாரியம்மா மற்றும் வைரவ சுவாமி காவக்கார சுடலையாண்டவனோடு இவர்களோடு எங்க அத்தான் முருகேச நாடார் வருவார்.
சமத்துவபுரத்திலே சீதாலட்சுமி ஆமா அனுமந்தன் நாகசக்தி பத்திரகாளி முனீஸ்வரன். வேற யாரு? ஆமா. மாரியம்மா சுடலை ஆண்டவனோடு ஆமம்மா.
நமக்கு ஒரு காலம் அலைவில்லையே.
ஏ ஏ
விட்ட கூற கதைகள் பாடு கதைகள் பாடு
விட்டகுர கதையல் வாடே
முருகா முன் வருவாய்.
ருவாய் முன் வாருவாய்
அங்க தொட்ட கூற கதைகள் பாட
பாடகதைகள் பாடே
துணை இருப்பாய் கலை மகளே.
கலை கலை மகளே
அங்க பத்திரகாளி கதைகள் பாட
பாடகதைகள் பாடே
ஐயா கதைகள் பாடு
பத்திரகாளி கதைகள் பாடே
பரந்த ராமா அருள் புரிவாய் அருள் புரிவாய்.
பத்திரகாளி கதைகள் பாடே
கதைகள் பாடு.
ஏ பரந்தராமா அருள் புரிவார். ஏ ஏ
ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான்
சிவபெருமான்
பார்வதியும் பகவானும் கைலாசத்துல இருக்காங்க.
ஆமா
அப்படி இருக்கும்போது விண் உலகமெல்லாம் பேர் விளங்கி வரக்கூடிய இந்த வேம்பாறு பக்கத்திலே, இந்த மாதரசிபுரமான நன்னகரத்திலே, இந்த கோயில் குடை விழாவை நடத்தி வரக்கூடிய என் பத்திரகாளி பெற்ற மக்கள், சான்றோர் குலம், சத்திரியர் குலம், நாடார் உறவினர்கள் அனைவர்களும் ஒன்றாக சேர்ந்து, இது எத்தனாவது வருஷம்மா?
இருக்கும்போது வேம்பாறு பக்கத்திலே, நன்னகரத்திலே, ஆமா, பெற்ற மக்கள் ஒன்றாக சேர்ந்து, ஆமா, 2023ஆம் ஆண்டு.
ஆண்டு. இன்னைக்கு என்ன கிழமை?
ஆமா. என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை.
செவ்வாய்க்கிழமை.
ஆமா.
இன்னைக்கு தேதி எத்தனை?
தேதியாம்மா அதான் நாளைக்கு வீட்டில் தான் போய் பார்க்கணும்.
ஆமா, நாளைக்கு வீட்டில் தான் போய் பார்க்கணுமா?
ஆமா.
எம்மா, இங்கிலீஷுக்கு தேதி எத்தனை, தமிழுக்கு தேதி எத்தனைன்னு கேட்டேன்.
இங்கிலீஷுக்கு தேதி 5.
5. இது எத்தனாவது மாதம்?
ஆமா. மாசமா?
9வது மாதம்.
9வது மாசம்.
அதுதானே,
உங்க கூட ஊர் ஊரா வில்லடிக்க போய் எல்லாம் மறந்து போச்சு.
அதுதானே.
ஆமா.
அதாவது 2023 ஆண்டு சித்திர மாசம்,
ஆமா. ஆண்டு ஆமா,
ஆவணி மாசம், ஏன்னா சுவாமி பிறந்த தேதியே வருது.
ஆவணி மாசம் ஆமா.
சுவாமி பிறந்தது சித்திர மாசம் தானே.
ஆமா.
ஆகையினாலை சீரோடு சிறப்போடு இந்த மாதரசிபுரமான நன்னகரத்திலே நமது சான்றோர்குலம் மக்கள் ஒன்றாக சேர்ந்து அம்மாளுக்கு திங்கட்கிழமை கோயில் குடியிழப்பு விழா.
ஆமா, சிறப்போடு நன்னகரத்திலே ஆமா ஒன்றாக சேர்ந்து ஆமா நேற்று கோயில் குடியிழப்பு விழா நடந்தது.
இப்போ அம்மாளுக்கு செவ்வாய்க்கிழமை கருக்கல் கோயில் குடை விழா ஆரம்பமாகி கொண்டிருக்கிறது.
ஆமா.
அப்படி இருக்கும்போது என் தாயோடைய சன்னிதானத்தில் நம்ம எத்தனை ஊர் மக்களோடு, அதான் சொல்லுவாங்க, ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு ஒரு தாய் பெற்ற குழந்தை போல் ஒன்றாக வாழ வேண்டும் அப்படின்னா, நான் அம்மாளுக்கு இன்னைக்கு கல்யாணம் நடக்குன்னா மேலகர் அண்ணாவிக்கு ஒரு ஊரு, அதே நேரத்தில் வானவேட்டு போடக்கூடிய அண்ணாவிக்கு ஒரு ஊரு, அதே நேரத்தில் பந்தல் அமைத்திருக்கக்கூடிய பந்தக்கார அண்ணாவிக்கு ஒரு ஊரு, அதே நேரத்தில் முளைப்பாரி போட்டிருக்கக்கூடிய பெண்கள், அந்த முளைப்பாரிக்கு பாட்டு படிக்கக்கூடிய எனது அருமை செல்வம், நம் பெத்த மகன் கட்டி மகன், அவர்களுக்கு ஒரு ஊரு.
இருக்கும்போது சன்னிதானத்தில் ஆமா, என்ன வாழ வேண்டும் ஆமா. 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 சரி. ஆமா. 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 அவனுக்கு இந்த ஊரு தான்மா, தம்பிக்கு இந்த ஊரு தான்.
யாருக்கு இந்த ஊரு தானா? இந்த ஊரு தானா?
ஆமா.
நான் கதைக்கு சொல்லுதம்மா.
சரி.
அதே நேரத்தில் நாமளுக்கு ஒலி ஒலி அமைத்து கொண்டிருக்கிறது யாரம்மா?
ஆமா. ஸ்ரீ சக்தி சவுண்ட் சர்வீஸ். ஆமா. ஊரு
ஊரு
பச்சையாபுரம்.
பச்சையாபுரம்.
ஆமா.
அதே நேரத்தில் நம்மளுக்கு சாப்பாடு பங்கி போடக்கூடிய தவசு பிள்ளை அந்த அக்கா, அந்த அண்ணன், அவர்களுக்கு ஒரு ஊரு.
ஆமா. ஆமா. ஆமா.
இப்படி பாரும்மா, அம்மாளுடைய பந்தலில அவளுடைய சன்னிதானத்துல நம்ம எத்தனை ஊர் மக்கள் ஒன்னா சேருதோம்.
என்ன ஆமா ஒன்றா சேருதோ.
இது தாயோடைய மகிமை அல்லவா?
ஆமா.
ஆகையினாலே இந்த கோயில் குடை விழாவை நடத்தி வரக்கூடிய கோயில் கமிட்டியார் அவர்களுடைய குணமும், கோவிலுக்கு பூஜை செய்து வரக்கூடிய பூசாரி ஐயா அவர்களுடைய குணமும், அம்மாளை சுமந்து ஆடி வரக்கூடிய கோமரத்தாடி அவர்களுடைய குணமும்,
ஆமா. அவர்களுடைய குணமும், பூசாரி ஐயா அவர்களுடைய குணமும், அனைவர்களுடைய அவர்களுடைய குணமும்,
மற்றும் நாமளுக்கு அட்வான்ஸ் கொண்டு வந்த அண்ணன், எனது பேரன் 2 பேரு இப்ப கேட்காங்க சாப்பாடு பலமாறல, என் ஆச்சி உங்களுக்கு ஆள் தெரியுதான்னு.
ஆமா, என்ன ஆமா.
ஐயா ஆச்சிக்கு தெரியுது, நீங்க தான் ஆச்சியை கவனிக்கலன்னு.
சிரிச்சுக்கிட்டு போயிட்டான் பேர பிள்ளை.
ஆமா.
அவர்களுடைய குணமும் வருங்காலத்து இளந்தண்டல் வாலிப தங்கங்கள் சிங்கங்கள் அவர்களுடைய குணமும் மற்றும் தாய் குலம் என்று சொல்லப்பட்ட தாய்மார்களுடைய குணமும் நம்மளுக்கு தங்கதுக்கு வீடு தந்திருக்காங்க பாருங்க.
அவர்களுடைய குணமும் அவர்களுடைய குணமும் தாய்மார்களுடைய குணமும் ஆமா.
அந்த அக்கா சூப்பர் குணம்.
ஆமா, சொந்த வீடு மாதிரி நம்ம பாட்டுக்கு அடுப்பை பற்ற வைக்கும், காப்பியை போட்டு தான் குடிச்சிட்டு இருக்கோம்.
அந்த அக்கா அவர்களும் அவர்கள் பெற்றெடுத்த செல்வங்கள் அவர்களுடைய குணமும் மற்றும் தானகர்த்தா தர்மகர்த்தா பொருளாளர் செயலாளர் ஊரு நாட்டாமை சின்ன நாட்டாமை பெரிய நாட்டாமை தலைவர் அவர்களுடைய குணமும் அனைவர்களுடைய குணமும் ஆகையினாலே அதாவது என் தாய் பத்திரகாளி மாரியம்மா அருளாலை அனைவர்களும் பட்டி பெருக வேணும், பால்பான பொங்க வேணும், செய்யும் தொழில் பெருக வேணும், சீமானாக தலைக்க வேணும்.
சரி. அவர்களுடைய குணமும் ஆமா. ஆமா. அவர்களுடைய குணமும் குணமும் ஆமா. ஆ. அருளாலே அனைவர்களும் பால்பான பொங்க வேண்டும், சீமானாக தலைக்க வேண்டும்.
என் பத்திரகாளி அருளாலை அனைவர்களும் வாழ்க வாழ்க என்று வாழ்த்திக் கொண்டு அம்மாளுடைய வரலாறை ஏதோ தெரிஞ்ச அளவு படிப்போம்.
அருளாலை வாழ்த்தி கொண்டு ஆமா.
அப்படி இருக்கும்போது இந்த சப்த கன்னிமார்கள் 7 பேரும் 7 ஆம்பளை பிள்ளைய பெத்து போட்டுட்டு அபாட்ல விருட்டுன்னு ஓடுனா.
ஆமா. ஆமா. ஆ. ஆமா.
ஓடி என்ன செஞ்சா தெரியுமா?
என்ன செஞ்சா?
நம்மளை 7 பேரையும் பிள்ளைய கொடுத்து பிள்ளைக்காரியா ஆக்கிட்டான்.
ஆமா.
இவன் நம்மளை பிள்ளைக்காரியா ஆக்கணும் வந்து நம்ம கழுத்துல தாலி கட்டணும் என்று 7 பேரும் போய் தவத்துல உட்கார்ந்துட்டாங்க.
ஆ, தாலி கட்டணும் உட்காந்துட்டா.
குழந்தைய பெத்து போட்டுட்டு அவ 7 பேரும் தவத்துல உட்கார்ந்துட்டான்.
ஆமா.
இவர்கள் கதை இப்படி இருக்க, சுவாமி என்பெருமாள் 7 குழந்தை வச்சுக்கிட்டு நம்ம எந்த பொண்டாட்டியில கொண்டு கொடுக்கலாம், நம்மளுக்கு எத்தனை அவதாரம், ஆனா இப்ப 7 பிள்ளைய வச்சு நம்ம எப்படி வளர்க்க போறோம் என்று ஆயனந்த கோபாலக்கண்ணன் அடி அளந்த என் பெருமாள் 7 பிள்ளையும் வச்சுக்கிட்டு, சரி நம்ம எத்தனை கட்டத்துக்கோ நம்ம மச்சனனுக்கு உதவி இருக்கோம், ஆனா அந்த பிள்ளைக்கு ஏதாவது நம்மளுக்கு ஒரு வழிகாட்ட மாறாரா, வழி காட்ட மாட்டாரா என்று ஹரி ராமச்சந்திரன் தாய் பார்வதியுடைய மணவாளன் ஆண்டவன் பகவான நினைக்காரு.
இருக்க ஆமா. கொடுக்கலாம். ஆமா. வளர்க்க போறோம். என் பெருமாள் ஆமா. என்ன? ஆமா. ஆ ஆ. மாட்டாரா ஆமா.
எப்படி நினைக்காரு?
நினைக்காரு.
தங்கையை நினைக்காரு.
எப்படி எப்படி நினைக்காரு?
என் தங்கையே பார்வதி,
என் அம்மா பார்வதி, என்ன?
பார்வதி, 7 குழந்தைய நான் அண்ணன் வச்சுக்கிட்டு தவச்சுக்கிட்டு நிக்கிறேன், இந்த 7 குழந்தைக்கும் தாய் வேணும் என்று நினைத்த போது அப்ப அம்மை பார்வதி நினைக்க, இந்த 7 பிள்ளைக்கும் நம்ம தாயா போய் வளர்க்க முடியுமா என்று என் பாதி நிறம் பச்சை நிறம் பாதி நிறம் பவள நிறம் பவள செவ்வாய் உதட்டழகி
ஆ, தவச்சுக்கிட்டு நிக்கன. ஆமா. ஆமா. நினைக்கா முடியாது முடியாது. பதில செவ்வாய் உதட்டழகி.
யாதி பராசக்தி அவ எங்க வாரா பாருங்க.
ஆமம்மா. எங்க வருகிறாள்?
அவ வாட்டே நல்ல பெருநாளையா பெருநடையா
ஓட்டம் நல்ல பெருநாடையா,
பெருநடையா
ஓட்டம் நல்ல பெருநாடையா,
அங்க ஓடி வாரா பார்வதியா பார்வதியா
ஓட்டம் நல்ல பெருநடையா பெருநடையா அப்படி ஓடி வர பார்வதியால் பார்வதியா.
ஐயா நாவே பகவானே பகவானே
ஐயாவே பகவானே,
அகிலம் எல்லாம் படைத்த வேறை
அரே படைத்தவரே,
ஐயா கங்கை அது அணிந்த தேவா
தேவா அணிந்த தேவா,
ஐயா கையிலே அங்கீரிய வாசகனை
கணே வாசகனே,
என்று சொல்லிய பார்வதியாள்
தீயாள் பார்வதியா
அம்மா பார்வதியாள்
என்று சொல்லி பார்வதியா
அந்த ஈஸ்வரனே தேடுதாளே தேடுதாளே
என்று சொல்லி பார்வதியா பார்வதியா
பார்வதியா.
ஈஸ்வரனே தேடுதானே தேடுதானே.
இறைவா, உமா மகேஸ்வரா,
ஆண்டவா, உலகை கட்டி காக்கும் பரம்பொருளே ஆண்டவா.
இறைவா என்று சக்தி சிவனை தேடி ஓடி வருகிறார்.
ஆமா
அப்ப நினைக்காரு பகவான், என்ன இன்னைக்கு நம்ம பார்வதியே ஆண்டவனே பகவானேன்ட்டு ஓடி வாராளே,
பகவான். ஆமா, எதுக்கு இப்படி ஓடி வாரா தெரியலையே.
என்னன்னு தெரியலையே என்று சுவாமி சக்தியை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார்.
ஆமா.
பார்வதி, என்னம்மா இன்னைக்கு புதுசா சுவாமி சுவாமின்னு தேடி வாரியே என்னம்மா?
என்ன இதற்காக தேடி வார?
சுவாமி, அறைக்குள்ள இருந்தாலும் அரணறியாத மாயமில்லை.
என்ன? அறனறியாத மாயம் இல்லை.
உலகத்தில் என்ன நடந்தாலும் உமா மகேஸ்வரா உங்களுக்கு தெரியாத நீலை இல்லை.
இல்லை இல்லை.
இருந்துட்ட பொழுதும் என் மனசுல தோன்றதை நான் உங்ககிட்ட சொல்லுதேன்.
ஆமா. ஆ சொல்லுதேன்.
என்ன தெரியுமா?
என்ன?
எங்க அண்ணன் எனதுடைய நந்தவனம் 8வது நந்தவனத்துல எங்க அண்ணன் உங்ககிட்ட அன்னைக்கு என்ன சொல்லிட்டு போறாரு?
ஆமா. நந்தவனத்துல என்ன?
எனக்குன்னு ஒரு குலத்தை உண்டு பண்ண போறேன், உங்களுக்கு சிவசிவா சிவசிவா என்று உலகமெல்லாம் போற்றி உங்களை வணங்குறார்கள்.
ஆமா. வணங்குகிறார்கள்.
ஆனா எனக்கு ராமா ராமா என்று சொல்லதுக்கு ஒரு குலம் கூட இல்லை, எனக்கு ஒரு பிள்ளை இல்லை, நான் ஒரு குலத்தை உண்டு பண்ண போறேன் என்று எங்க அண்ணன் உங்ககிட்ட சொன்னார்ல, அது இப்பொழுது நடந்து விட்டது.
ஆமா ஆமா சொன்னாரு. ஆமா.
7 கன்னிமார்களுக்கும் சத்திரியன் முனிவரும் எங்க அண்ணனும் சேர்ந்து 7 பேருக்கு அந்த 7 கன்னிமாருக்கும் குழந்தைய கொடுத்து 7 கன்னிமார்களுக்கு 7 குழந்தையை பெற்று போட்டு விட்டு அவர்கள் தவத்துல போய் உட்கார்ந்துட்டாங்க.
கன்னிமார்களுக்கும் ஆமா ஆமா உட்கார்ந்துட்டா.
எங்க அண்ணன் இந்த 7 குழந்தையை வச்சு கானகத்துல எங்க அண்ணனும் தவித்து கொண்டு இருக்கிறார்.
தவித்து கொண்டிருக்கிறார்.
இந்த 7 குழந்தைக்கும் அம்மா வேணும்னு எங்க அண்ணன் கண்ணீர் சிந்துறாரு.
ஆமா ஆமா.
ஆகையினால இந்த 7 குழந்தைய நான் போய் வளர்க்க முடியுமா?
முடியாது முடியாது.
முடியாதல்லவா?
ஆமா.
எத்தனை கட்டத்துக்கு எங்க அண்ணன் உங்களுக்கு உதவி இருக்காங்க.
சரி.
ஆகையினால இந்த 7 குழந்தைய காப்பாற்ற ஒரு அம்மா அனுப்பணும்.
ஆமா ஆமா.
ஒரு அம்மா வேணும்னு எங்க அண்ணன் நினைக்காரு.
ஆ நினைக்காரு.
நீங்க என்ன செய்ய போறீங்க?
ஆமா.
பார்வதி, நினைச்சேன் நீ பணுக்கு வச்சுக்கிட்டு சுவாமி சுவாமின்னு ஓடி வரும்போதே நினைச்சேன்
என்ன? ஆ ஆமா, ஏதாவது ஒரு காரணம் இல்லாம நீ வரமாட்டேன்னு நினைச்சேன். காரணத்தோட தான் வந்திருக்க.
வந்திருக்க.
ஆமா
அப்ப அந்த 7 குழந்தைய வளர்க்கறதுக்கு அம்மா வேணும்னு சொல்ற.
ஆமா ஆமா.
அப்ப நீ போ, நீ போ.
என்ன? ஆ சுவாமி, நான் போயிட்டா கைலாசம் இருள் சூழ்ந்து விடும்.
அப்படியா? இப்ப என்ன செய்யணுங்க?
ஆமா. ஆ என்ன செய்யணும்? ஒரு அம்மாவை அனுப்பணும்.
அம்மாவை அனுப்பணும்.
ஆமா.
அப்ப நம்ம 2 பேரும் போவோமா?
ஆ நம்ம ரெண்டு பேரும் போவோம். எங்க போவோம்?
நம்ம திருப்பால் கடலுக்கு போவோம்.
ஆ போவோம் போவோம்.
திருப்பால் கடல்ல போய் அமிர்தம் கடைவோம்.
கடைவோம்.
அந்த அமிர்தத்திலே ஒரு பெண்ணை பிறவி செய்து இந்த 7 குழந்தைக்கும் தாயை நம்ம அனுப்புவோம் என்று சக்தி சிவனும் கலந்து பேசி இருபேர்களும் திருப்பால் கடல் வருகிறார்கள்.
பிறவி செய்து ஆ அனுப்புவோம். கலந்து பேசி ஆமா வருகிறார்கள்.
திருப்பால் கடலே வந்து என் ஆண்டவனாகப்பட்ட சுவாமி சிவபெருமான் அதே திருப்பால் கடலிலே அலைகடல் சத்தா சமுத்திரத்தை ஒரு தாலியாகவும், மகேந்திரகிரி பர்வதத்தை ஒரு மத்தாகவும், வாசுகி என்ற பாம்பவட கயிறாக பூட்டி, சந்திரனை தூணாக நிறுத்தி, அதே 4 பொருளையும் ஒன்றாக சேர்ந்து தலைப்பக்கம் சிவபெருமானும் வால் பக்கம் அம்மா பார்வதியும் 2 பேரும் நின்று கொண்டு அமிர்தம் கிடைக்கிறார்கள்.
ஆமம்மா. சிவபெருமான். ஆமா. ஒரு தாலியாகவும் மத்தாகவும் வட கயிறாக பூட்டி தூணாக நிறுத்தி ஒன்றா சேர்ந்து சிவபெருமானும் பார்வதியும் அமிர்தம் கிடைக்கிறார்கள்.
அப்படி எப்படி அமிர்தம் கிடைக்கிறார் பாருங்க.
எப்படி எப்படி கிடைக்கிறார்கள்?
எனக்கு நல்ல உனக்கு என்று
உனக்கு என்று
உனக்கு என்று
உனக்கு என்று
உகந்த அமிர்தம் கிடைத்தார்கள்.
எனக்கு நல்ல உனக்கு என்று
உனக்கு என்று
அமிர்தம் கடைதாரே.
அமிர்த அம்மாது கடையும் போது
அமிர்தமாது கடையும் போது
முதலாவது அமிர்த தீரையே
முதலாவது அமிர்தத்திலே
மூதேவியா தான் பிறந்தாள்.
மூதவியால் தான் பிறந்தார்.
இரண்டாவது அமிர்தோமாதில்
இரண்டாவது அமிர்தோமாதில்
ஸ்ரீதேவியா தான் பிறந்தாள்.
ஓ ஈஸ்வரியால் தான் பிறந்தார்.
மூன்றாவது அமிர்தோமாதில்
மூன்றாவது அமிர்தோமாதில்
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 முத்து மாலைய பிறந்ததங்க.
மூன்றாவது அமிர்தோமாதில்
அமிர்தோமாதில்
முத்துமாலை பிறந்ததுங்க.
மூன்றாவது சத்தியம் சிவனும் அமிர்தம் கிடைந்தார்கள்.
ஆமா. அப்படியே ரெண்டு பேரும் அமிர்தம் கிடைக்கிறார்கள்.
முதலாவது அமிர்தத்தில் அம்மா மூதேவி பிறந்தாள்.
பூதேவி பிறந்தாள்.
மூதேவி ஆண்டவன் சிவபெருமான் முதுகு பின்புறமாக மறைந்து கொண்டார்கள்.
மறைத்து கொண்டார்.
இரண்டாவது அமிர்தம் கிடையும் போது அம்மா ஸ்ரீதேவி பிறந்தாள்.
ஆமா.
ஸ்ரீதேவி யாரு?
எங்க அக்கா சின்னக்கா ஸ்ரீதேவி பிறந்தாள்.
அதுதான் பாரம்மா, ஸ்ரீதேவி பிறந்தாள்.
ஆமா, பிறந்தாள்.
அப்படியே திருப்பால் கடலை பார்த்து அம்மா சென்று விட்டார்கள்.
ஆமா, அவ வந்து ஓர வஞ்சக்காரி.
அவளுக்கு என்ன ஓர வஞ்சகம்?
ஆமா, இருக்கவங்க கிட்ட தான் கூட கொஞ்சம் போவா, இல்லாதவங்கள கூட கொஞ்சம் கீழே தான் அமுக்குவா.
சரி, ஏன்னா ஸ்ரீதேவி லட்சுமியை மதிக்கணும் இல்ல?
ஆமா.
ஸ்ரீதேவின்னா லட்சுமி.
லட்சுமி
அந்த லட்சுமியை மதிக்கிறதுக்கு என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன செய்யணும்?
ஒரு 500 ரூபாய் சில்லறை மாத்தணும்னா ஒன்று பலசர கடைக்கு போகணும், அல்லது ஏதாவது ஒரு சாமானை வாங்கிட்டு சில்லறை மாத்தணும்.
ஆமா ஆமா ஆமா. இப்போ உள்ள கடையில பலசர கடையில சாமான் கிடைக்க மாட்டேங்குல்ல.
அப்படியா?
சில்லறை கிடைக்க மாட்டேங்கு.
நேரா 500 ரூபாயை கொண்டுகிட்டு அங்க போய் சில்லறை மாத்தினா அம்மா அங்கதான் போவா.
ஆமா ஆமா, அங்கதானே சில்லறை நிறைய இருக்கு.
அப்படியா?
ஆமா.
அந்த ஸ்ரீதேவியாகப்பட்டவள் அம்மாள் திருப்பால் கடல் சென்றார்கள்.
ஸ்ரீதேவியாகப்பட்டவள் சென்றார்கள்.
மூன்றாவது அமிர்தம் கிடையும் போது அழகான முத்துவரண மாலை பிறந்தது.
கடைகின்ற பொழுது நவரத்ன மாலை பிறந்தது.
அந்த முத்து மாலையை சக்தி கையிலே கொடுத்தார்.
முத்து மாலையை ஆமா
அம்மா அந்த மாலையை சக்தி போட்டு கொண்டார்கள்.
போட்டு கொண்டார்.
நாலாவது அமிர்தம் கிடையும் போது துளசிமணி மாலை வந்து பிறந்தது.
கடைகின்ற பொழுது பிறந்தது.
துளசிமணி மாலைன்னா தெரியுமா?
ஆமா. என்ன?
உத்தராட்ச கொட்டையோடு துளசிமணி மாலை பிறந்தது.
மாலை ஒன்று பிறந்தது.
அந்த மாலையே ஆண்டவன் சிவபெருமான் கழுத்திலே போட்டார்.
கழுத்திலே அணிந்து கொண்டார்.
ஏன் பகவான் தங்கச்செயின் போடுவாரா?
ஆமா, கிடையாது.
அவருக்கு கழுத்துல கிடக்கிறது பூரா துளசிமணி, உத்தராட்ச கொட்டை, பாம்பு.
ஆமா.
ஐந்தாவது அமிர்தம் கிடையும் போது அழகான நாகம் வந்து பிறந்தது.
கடையும் போது ஆமா, நாகம் வந்து பிறந்தது.
எங்க பிறந்தது?
எங்க எங்க?
நாகம்னா சர்ப்பம், சர்ப்பம், பாம்பு பிறந்தது.
ஆமா. சர்ப்பம். ஆமா
பட்டக்குன்னு இடது கைட்டு பாம்பை பிடிச்சாரு, கழுத்துல சுத்தி போட்டுக்கிட்டாரு.
ஆமா, கழுத்துல மாலையா சுத்தி போட்டுக்கிட்டாரு.
ஆமா, வலது பக்கத்துல படம் எடுத்துக்கிட்டு இருக்கு அந்த பாம்பு பகவான் கழுத்துல கிடந்து.
சரி. ஆமா ஆமா.
ஆறாவது அமிர்தம் கிடையும் போது என்ன பிறந்தது?
கடையும் போது என்ன என்ன பிறந்தது?
அழகான வெள்ளை யானை வந்து பிறந்தது.
வெள்ளை யானை பிறந்தது.
யானை மொத்தத்திலே யானை பிறந்தது.
ஆமா.
யானையை பிடிச்சாரு, டக்குன்னு தோலிய உரிச்சி தனக்கு சிம்மாதனமா உட்காரணும்னு கீழே பாறையில விரிச்சுக்கிட்டாரு.
முடிச்சாரு. ஆமா. விரிச்சுக்கிட்டாரு.
அந்த யானை தோலிய உரிச்சி பகவான் கீழே விரிச்சு அது மேல உட்கார்ந்துட்டாரு.
ஆமா ஆமா.
அந்த வெள்ளை யானையை தேவேந்திரனுக்கு வாகனமா அனுப்பி வச்சாரு.
வெள்ளை யானையை ஆமா, தெய்வேந்திர மன்னனுக்கு பரிசாக கொடுத்தார்.
ஆமா, அந்த வெள்ளை யானையை தோலியை உரிச்சாதான் வெள்ளையா போயிருமே.
சரி. ஆமா.
அப்படி ஏழாவது அமிர்தம் கிடையும் போது அந்த ரெண்டு பேரும், என்ன சக்தி சிவனும் அல்லவா, இவங்க ரெண்டு பேரும் அந்த பாம்பை பிடிச்சி இழுத்து அமிர்தம் கிடையும் போது பாம்புக்கு உடல் வலி எடுத்து என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மனுஷனை போட்டு அமுக்குனா என்ன செய்வாங்க?
கடைகின்ற பொழுது ஆமா ஆமா. கடைகின்ற பொழுது ஆமா ஆமா, அந்த பாம்பினுடைய உடல் நசுங்கி ஆமா.
உடல் நசுங்கினா செத்துல போயிரும்.
ஆமா, அப்படியே திருவுது.
ஆமா, உடல் வேதனை எடுத்து அந்த உடம்புல உள்ள விஷத்தை பூரா பாம்பு கீழே கக்குது.
சரி. ஆமா. ஆமா, அப்படியே கடல்ல கக்குது.
அப்ப பார்த்தார் சிவபெருமான், பாம்புனுடைய விஷம் கடல்ல விழுந்தால் கடல்ல வாழக்கூடிய உசிப்பிராணி எல்லாம் இறந்தெல்லாம் போய்விடும் என்று சுவாமி இடது கைட்டு தலையை பிடிச்சுக்கிட்டு வலது கைட்டு இந்த விஷத்தை ஏங்கினாரு.
சிவபெருமான் ஆமா. ஆமா. ஆமா, அப்படியே அந்த பாம்புல விஷம் கக்கும் போது அப்படியே கீழே கொடுத்து ஏங்குனாரு.
கையில ஏந்தி டபக்குன்னு வாயில போட்டு விழுங்கிட்டாரு.
ஆமா. ஆமா, அப்படியே அருந்திட்டாரு.
சாப்பிட்ட உடனே வாழை பிடிச்சுக்கிட்டு இருந்த பார்வதி பார்த்தா, ஆஹா, குடிமோசம் நடந்து விட்டதே, பாம்பினுடைய விஷத்தை சுவாமி அருந்தி விட்டாரு என்று அம்மா ஓடி வந்து டக்குன்னு பகவான் தொண்டையை எட்டி பிடிச்சிட்டாரு.
ஆமா. பார்த்தா. ஆமா. அறிந்து விட்டாரு ஆமா. ஆமா, அப்படியே தொண்டைய பிடிச்சாரு.
ஆஹா,
குடத்துக்கார ஐயாவுக்கு தொண்டையில முடிச்ச காணுமே,
வெள்ளி ஏன்னா இருக்குல்ல.
அது கொஞ்சம் தானே இருக்கு. உன் உடுக்காரனுக்கு பாருங்க, தான் தண்டித்து தொங்குது.
ஆமா. ஆ, தொங்குதுன்னா.
ஆமா, அந்த விஷம் பகவானுக்கு
ஆமா.
ஆ.
பகவானுக்கு
கழுத்தை விட்டு கீழே இறங்காம தொண்டையில டக்குன்னு முடிச்சா நின்னுச்சு.
ஆமா, அப்படியே நடு தொண்டையில நின்னுக்கிட்டு.
இவ சங்கதம் பிடிச்சுக்கிட்டால எட்டி விஷம் தொண்டைக்கு மேல, அதாவது கழுத்துக்கு மேல ஏறி தொண்டையில முடிச்சா நின்னுச்சு, மண்டைக்கு ஏறிட்டு தலை கரங்கி சுவாமி கீழே விழுந்துட்டாரு.
ஆமா. ஆ. ஆமா. ஆமா. ஏறிட்டு. ஆமா, பொத்துன்னு பகவான் கீழே விழுந்தார். கீழே விழுந்தார். எப்படி கேக்கு?
ஆகையினாலே தலகரங்கி கீழே விழுந்தாரு.
ஆமா. ஆ, கீழே விழுந்தார்.
பொத்துன்னு விழுந்தா பனம்பழம் விழும், தேங்காய் விழும். ஆகையினாலே உடனே சுவாமி கீழே விழுந்த உடனே ஆடும் பொருள்ல இருந்து அசையும் பொருள் வரைக்கும் அங்கங்க அப்படியே நிக்கி.
ஆமா. ஆ. கீழே விழுந்த உடனே ஆமா.
அப்பா அம்மா நினைச்சாங்க, அண்ணனாகப்பட்ட கண்ணனை நினைச்சாங்க.
என்ன? ஆ, நினைச்சா.
அண்ணா, உனக்கு ஆபத்துக்கு உதவ வேணும்னு நாங்க புருஷன் பொண்டாட்டியும் பாடுபட்டோம், சுவாமி இப்ப கீழே விழுந்துட்டாரு என்று அம்மை பார்வதி அழுது புலம்புகிறாள்.
என்ன? ஆமா. கீழே விழுந்துட்டார ஆமாம்மா. அழுது புலம்புகிறா.
எப்படி புலம்புகிறாள்?
எப்படி எப்படி அழுது புலம்புகிறா?
என் ஐயாவே பகவான்.